ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தேவக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியமோகதஸ்தராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயாயாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கரம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் அரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுவசனமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டாந்தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவன்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களினுடைய பெருமாளை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் 49வது திவ்ய தேசமாக திருக்குருகூர், அதாவது ஆழ்வார் திருநகரி என்று இப்பொழுது பெயர், திருக்குருகூர் திவ்ய தேசத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திவ்ய தேசத்துக்கு பல சிறப்புகள் உண்டு.
இந்த திவ்ய தேசமானது பெருமாளுடைய திருநாமம் ஆதிநாத பெருமாள், பொலிந்து நின்ற பிரான், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ஆதிநாதவல்லி, குருகூர் வள்ளின்னு பேர். விமானம் கோவிந்த விமானம், தீர்த்தம் தாமிரபரணி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். பிரத்யக்ஷம் பிரம்மாவுக்கும் நம்மாழ்வார் மதுரகவிகளுக்கு பிரத்யக்ஷம். நம்மாழ்வார் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இதில் மிக நம்முடைய வைஷ்ணவத்திலேயே மிக சிறப்பான தலம் இது. நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலம். மதுரகவி ஆழ்வாரும் அனுகிரகம் பெற்ற ஸ்தலம். மதுரகவிகள் திவ்ய தேச யாத்திரை போகிறார். போய்விட்டு அவருடைய ஊர் திருக்கோவலூர்னு இங்கே பக்கத்தில் தான். இந்த திருக்கோவலூர்லேருந்து அவர் திவ்ய தேச யாத்திரைக்காக போகிறார். போய்விட்டு வடக்கே பல்வேறு திவ்ய தேசங்களை சேவித்து விட்டு அயோத்தியில் சேவிக்கிறார். எப்பொழுதுமே எல்லாருக்குமே தன்னுடைய இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் குலதெய்வம்னு வச்சுக்கோமே. மற்ற எத்தனை தெய்வங்களுக்கு போனாலும் அந்த தெய்வத்தை தினசரி நினச்சிக்கணும். இப்போ திருப்பதி போகிறவா கூட முதல்ல தன்னுடைய குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தை உத்தரவு வாங்கிட்டு தான் போவார்கள். ஆகவே அவர் தினசரி தான் இருக்கக்கூடிய இந்த திருக்கோளூர் திசையை நோக்கி வணங்கிட்டு படுத்துக்குவார். அவர் படுக்கும்போது அந்த பக்கம் பார்க்கும்போது, அயோத்தியிலேருந்து பார்க்கும்போது ஒரு வானத்தில் ஒரு ஜோதி மாதிரி தெரிகிறது தென் திசையில். உடனே திவ்ய தேச யாத்திரையை முடித்து கொண்டு அந்த ஜோதியை தொடர்ந்து வருகிறார். அந்த ஜோதி ஆழ்வார் திருநகர், அதாவது திருக்குருகூர். திருக்குருகூர் வந்த உடனே அது மறைந்து விடுகிறது. இப்போ முன்கதைக்கு போவோம். பிரம்மா தபஸ் பண்ணுறதுக்காக யோசிக்கிறார். எந்த இடத்துல பெருமாளை நாம் காண்பதற்கு தபஸ் பண்ணணும்னு யோசிக்கிறார். அப்பொழுது அசரீரியாக ஒரு வாக்கு வருகிறது. இந்த ஊரிலே நீ இருந்து, இந்த இடத்துல நீ இந்த ஊரிலே இருந்து கொண்டு நீ தபஸ் பண்ணால் பெருமாளை காணலாம் என்ற உடனே அந்த இடத்துல தபஸ் பண்ணார். அவர் இங்கே பெருமாளை குருவாக ஏற்றுக்கொண்டு குரு தவ பண்ணால் அது பேர் குருகூர்.
பெருமாள் ஆதிநாதனாக காட்சி தருகிறார். இப்போ அந்த ஊருக்கு வரார். அந்த ஊருக்கு வந்த உடனே திருக்குருகூர், அந்த ஆழ்வார் திருநகரிங்கிற ஊர், அப்புறம் பின்னால் தான் ஆழ்வார் திருநகரி, முன்னால் திருக்குருகூர். திருக்குருகூர் வந்த உடனே அந்த ஜோதியானது மறைந்து விடுகிறது. அப்போ அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்குறார், இந்த ஊரில் என்ன விசேஷம்னு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு குழந்தை இங்கே. இதுக்கு முன்னால் ஒரு கதையை சொல்லிடுறேன். ராமாவதாரத்தில் ராமருடைய அவதாரம் முடிய போகிறது. முடிய போகும்போது அப்பொழுது யமதர்மராஜா வந்து, காலதேவன்னு பேர் அவனுக்கு, காலத்தை அவன் காலமறிந்து வருவதனால் அவனுக்கு பேர் காலதேவன். யாருக்கும் ஒரு நிமிஷம் கூட தவற விடுறதில்லை. பெருமாள் மனுஷனாக அவதாரம் பண்ணிட்டார். அதனால் அவர்கிட்ட உத்தரவு கேட்க வர்றார். சுவாமி, உங்கள் அவதாரத்தை எப்படி முடிச்சுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்காக ரகசியமாக, தேவ ரகசியமாக கேட்பதற்காக வருகிறார். வந்த உடனே லட்சுமண பெருமாளை காவலுக்கு நிறுத்தி விட்டு ஒரு அறைக்குள்ளே ராமபிரானும் யமதர்மராஜனும் உள்ளே அவதாரத்தை எப்படி முடித்து கொள்ளலாம், ஏன்னா மனுஷனாக பிறந்தாச்சு, இந்த சரீரத்தை விட்டாகணும். பூமியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த பூமிக்கு தான் சொந்தம். அதான் அழகாக சொல்லுவார், இந்த உடம்பானது மண்ணுக்கு தான் சொந்தம். ஆகவே இது யாருமே நிலை இல்லைங்கிறத அழகாக வள்ளுவன் சொல்லுவான். இப்போ உள்ள கவிஞன் சொன்னான், மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது. அதனால் இங்கே பிறந்த நீள்வார் ஒருவர் உலரில் நெருநல் ஒருவன் உளனெனின் பெருமை படைத்தது உலகினர். யாருமே இந்த பூமியில் நிரந்தரமாக இருந்ததே கிடையாது. எல்லாரும் இந்த பூமியில் இந்த உடம்பை விட்டுட்டு போய் தான் ஆகணும். ஆகவே பெருமாள் தன்னுடைய அவதாரத்தை முடிச்சுக்கணும்னு உடனே என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அப்பொழுது எந்த மாதிரி அவதாரத்தை முடித்து கொள்ளலாம் என்பதை பேசுகிறதுக்காக, தேவ ரகசியத்தை பேசுகிறதுக்காக ரெண்டு பேரும் ஒரு அறைக்குள்ளே போகிறாங்க. லட்சுமணனை காவலாக நிறுத்தி விட்டு, ஏன்னா பெருமாள் வந்து ராமாவதாரத்தில் மாத்திரம் ராமன் வந்து கடைசி வரை மனிதனே காட்டி கொண்டு வந்தார், தான் இறைவன்கிறது காட்டவே இல்லை. அதனால் தேவ ரகசியம் தெரியக்கூடாதுங்கிறக்காக லட்சுமணனை காவல் நிறுத்தி விட்டு யார் வந்தாலும் உள்ளே விடாதான்ட்டு உள்ளே போயிட்டார்.
உள்ளே போய் கேட்டுக்கொண்டிருக்கார். இப்போ சம்பாஷணை நடக்கிறது. சுவாமி, உங்களுடைய அவதாரத்தை எப்படி பூர்த்தி பண்ண போகிறீங்க, இந்த சரீரத்தை எப்படி? ஏன்னா யமன் தானே உடம்பை எடுத்துன்னு போகணும். அப்போ சொன்னார், நான் வந்து சரயு நதியில் இறங்கிடுறேன், இறங்கி என்னுடைய யதாஸ்தானத்துக்கு நான் வந்துடுறேன்னு சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ துர்வாச மகர்ஷி ராமனை பார்க்க வரார். லக்ஷ்மணன் தடுக்கிறான். அண்ணா உள்ள முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கார். உடனே லக்ஷ்மணனுக்கு சாபம் கொடுக்குறார். நீ மரம் மாதிரி இங்கே என்ன வழிமறுத்து கொண்டு இருப்பதால் நீ மரமாக போகணும். உடனே லக்ஷ்மணன் யார்? ஆதிசேஷனுடைய அம்சம் தானே. உள்ளே போன யமதர்மராஜா கேட்குறார், சுவாமி நீங்கள் ஒவ்வொருத்தாலும் எப்படி போக போகிறீங்க, லக்ஷ்மணனை எப்படி நான் அழைத்து கொள்வது? நான் போக போகிறேன்னு சொல்ல அவன் எனக்கு முன்னாலேயே போயிடுவான்னார். அதே மாதிரி எல்லாரும் அவரவர்கள் போய்விடுகிறார்கள். ராமர் வந்து சரயு நதியில் இறங்கி தன்னுடைய அவதாரத்தை பூர்த்தி பண்ணிக்கிறார். அப்போ வெளியே வந்தவன் ராமர் கேட்குறார், நடந்ததெல்லாம் சொல்கிறார். சொன்ன உடனே ராமர் சொல்கிறார், நீ திருக்குருகூரிலே நீ புளிய மரமாக துர்வாசருடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு நீ மரமாயிரு, நான் என்னுடைய அம்சமாக நான் வந்து அங்கே நம்மாழ்வார்வாக அவதாரம் பண்ணி அந்த மரத்தடியில் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு போயிறார். ஆகவே இப்போ மதுரகவியார் கேட்குறார், இங்கே என்ன விசேஷம்னு. ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை எந்த வகையான அசைவும் இல்லாமல் இருக்குது. ஒரு 4-5 வருடங்கள் அந்த குழந்தை இந்த மரத்தடி இதாக இருந்த உடனே தவழ்ந்து போய் அது மரத்தடியில் போய் உட்கார்ந்து நிறுத்து ஞானத்தில் இருக்குது. குழந்தை யார்ட்டையும் பேசவும் இல்லை, காற்றையே உட்கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இருக்குது அப்படின்னு. இது என்ன அதிசயமாக இருக்கேன்னு போனார். போய் ஒரு குழந்தை முகமெல்லாம் தேஜஸ் பார்த்தேன்னா அப்படி இருக்குது. விஸ்வக்ஷேனருடைய அம்சம் அவர் அப்படியே தபஸில் இருக்கார். உடனே இந்த மதுரகவி ஆழ்வார் வந்து ஒரு சின்ன கல் எடுத்து அப்படி போடுறார் பக்கத்தில். போட்டோடனே அந்த குழந்தை அப்படி லேசாக உடம்பை சிலிர்க்கிறது. உடனே பேசுறதாங்கிறத தெரிஞ்சு கொள்வதற்காக கேட்குறார் ஒரு கேள்வி. செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னு கேட்குறார். இதுக்கு விளக்கம் சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தால், நம்ம உடம்பு வந்து பிறக்கும்போது நமக்கு இந்த ஆத்மா நுழையிறது வரை இந்த உடம்பு செத்த உடம்பு தான். அதுக்குள்ள ஆத்மாவாகிய ஒரு சிறு துளி உள்ள புகுத்தப்படுகிறது. இது புகுத்தப்படும் போது என்ன ஆறுதுன்னு கேட்டால், அது வரைக்கும் அது பெருமாளோட நேரடியாக பேசும். வயிற்றுல இருக்கிறது வரைக்கும் வெளிக்காற்ற சுவாசிக்கல, கர்ப்பத்தில் இருக்குது. இந்த குழந்தை கர்ப்பத்துக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணும்னா பெருமாளோட நேரடியாக பேசிக்கும். பெருமாளுக்கு அதுக்கும் தொடர்பு. அது அழுமா, என்ன இப்படி இந்த பூமியில் மறுபடியும் படைக்கிறியே, நான் பாட்டுக்கு உன்னோட உன்னையே நினச்சிட்டு உன்ட்ட இருந்தேனே, இந்த பூமியில் சம்சார பந்தத்தில் மற்ற உலகத்தினுடைய பந்தத்தில் என்னை படைக்கிறியே, பசி மூப்பு இது எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணுமேனு சொல்லி அது இது பண்ணுமா. அப்போ ஒரு சடங்கிற ஒரு வாயுவை உள்ளே புகுத்துவானாம் பெருமாள். அந்த சடங்கிற வாயு புகுந்ததுன்னா என்ன ஆகும்னா அவனுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய இதை பூரா மறந்து போயிடும். அந்த சடங்கிற வாயுவை இதை சுவாசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பூர்வ ஜென்மத்தின் நினைவெல்லாம் மறந்து போகுமா. அதனால இவர் என்ன பண்ணாருன்னா பிறக்கும் போதே சடங்கிற வாயுவை கோவிச்சு விரட்டிவிட்டாராம். அதனால அவர் பேர் சடகோபன்னு பேர். இப்போ செத்தது வயிற்றில் சிறியது பெயர்ந்தால், உயிரில்லாத அந்த அந்த ஆத்மாவுக்குள்ள சிறியதுங்கிற ஆத்மாவை உள்ள புகுந்தால் அதுக்கு சாப்பாடு என்ன? எத்தை தின்று எங்கேயே கிடக்கும், அதுக்கு என்ன சாப்பாடு? அப்போ அவர் சொன்னால் அத்தை தின்று அங்கேயே கிடக்கும். அது அந்த ஜீவாத்மாவுடைய இதனுடைய கிடைச்ச உடனே ஜீவாத்மாவுக்குள்ள பரமாத்மாங்கிறது உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் பரமாத்மாவுடைய எண்ணத்திலேயே மூழ்கி அது அங்கேயே கிடைக்கும்னார். எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரேன்னு நினைத்து கொண்டு நீங்கள் தான் எனக்கு ஆச்சாரியன்னு அவருடைய காலில் விழுந்து அவருக்கு பணிவிட பண்ணுறார். அப்படிப்பட்ட மதுரகவிகள் 10 10 பாசனம் தான். கண்ணீருன் சிறு தாம்பினால் கற்றுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பணில் நன்னி தென்குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதோறும் என்னாவுக்கே. ரெண்டே ரெண்டு வரியில் பெருமாளை பாடிட்டு பாக்கி 10 பாசுரங்களும் ஆழ்வாரை பற்றி தான் பாடினார் நம்மாழ்வாரை. அதனால் ஆச்சாரிய நிஷ்டையில் மதுரகவி ஆழ்வார் அவ்வளோ சிறப்பு. அந்த பெருமா அந்த குழந்தை அப்புறம் பின்னால் உட்காந்து அது அப்புறம் திருவாய் எல்லா பாசுரங்களும் ஆயிரம் ஆயிரம் பாசுரங்கள் நம்மாழ்வார் திருவாய்மொழி சொல்கிறார். அதையெல்லாம் அவருக்கு சிஷ்யராக இருந்து கேட்டு அனுபவிக்கிறார். சாமவேதத்தினுடைய சாரமாக இவருடைய திருவாய்மொழி அமைகிறது. அப்படிப்பட்ட நம்மாழ்வார் பெருமாளுடைய சொரூபம். அதனால தான் இன்றைக்கும் நம்ம பெருமாள் கோயிலில் சடாரி சாவிக்கும் போது அதுக்கு பேர் சடகோபம்னு பேர். சடகோபருடைய அம்சமாக அந்த சடாரியை சொல்வார்கள். பெருமாளுக்கு என்னென்ன மரியாதை கிடைக்கிறதோ அது பூரா அந்த சடாரிக்கு கிடைக்கும். பெருமாள் வந்து நம்ம ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக இந்த சடாரியை கொண்டு வந்து நம்ம தலையில் வைப்பார்கள். சடாரியில் 2 பாதம் இருக்கும். அது சடகோபருடைய இதாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கும்போது சடாரிக்கும் திருமஞ்சனம் நடக்கும். பெருமாளுக்கு பண்ண முடியாது கூட சடாரிக்கு எல்லா வகையான திருமஞ்சனமும் எல்லா வகையான மரியாதைகளும் கிடைக்கும். இந்த நம்மாழ்வார் ஒருத்தர் தான் நேர பரமபதத்துக்கு போயிட்டு வந்து அது எப்படி இருக்குங்கிறத நமக்கு விவரிக்கிறார். சாமவேத சாரமாக அவருடைய திருவாய்மொழி இருக்கும். இன்னொரு விசேஷம், அந்த புளிய மரத்தடியிலே அமர்ந்த நம்மாழ்வார் அந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே இல்லை. பக்கத்தில் இருக்க ஆதிநாத பெருமாளை கூட அவர் போய் பார்க்கல. அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தார். எல்லா பெருமாளும் அவர் முன்னால் க்யூவில் வந்து வரிசையில் நின்று ஒவ்வொரு பெருமாளாக அவர்கிட்ட வந்து பாசனம் கேட்டு கேட்டு வாங்கிட்டு போனார். மற்ற ஆழ்வார்களுக்கு இல்லாத சிறப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஆழ்வாரை நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆழ்வார்களையே பிரதானமாக வைத்துக்கொள்வோம். நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ அந்த நம்மாழ்வார் அந்த எந்த வகையான திவ்ய தேசத்துக்கும் போகலை. ஆனால் எல்லா திவ்ய தேச பெருமாளும் இவர் இருக்கக்கூடிய அந்த புளிய மரத்துக்கு வந்து அவர் வாயினால் பாடப்பட்டு மங்களாசாசனம் பண்ணப்பட்டார். இவர் எங்கேயும் போய் எந்த திவ்ய தேசத்துக்கும் போய் மற்ற ஆழ்வார்கள் மாதிரி திவ்ய தேசத்துக்கு போய் அந்த பெருமாளை பார்த்து அவருடைய அழகில் ரமிச்சு பாடலை. எல்லா பெருமாளும் இவர்கிட்ட வந்து பாட்டை கேட்டு வாங்கிட்டு போனாலாம். நீங்கள் உங்கள் வாயினால் எனக்கு என்ன மங்களாசாசனம் பண்ணும் பெருமாள்லாம் க்யூவில் நின்னாலாம். அவ்வளோ சிறப்புக்குரிய ஊர் அது. அதனால தான் அந்த ஊருக்கு பேர் ஆழ்வார் திருநகர், பின்னால் திருக்குருகூர்னு. அந்த திருக்குருகூரில் அந்த ஆதிப்பிரானை எல்லா தேவர்களுக்கும் உட்பட்டவன் என்று வர்ணிக்கிறார். ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவருலகோடு உயிர் படைத்தான். குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுகிறே.
எல்லா உலகத்தை படைத்து பிரம்மனோடு படைத்த அப்படிப்பட்ட பெருமாள் இங்கே இருக்கும்போது வேற எந்த தெய்வத்தை நாம் நாடணும் அப்படிங்கிறார். நாடி நீர் வணங்கும் தெய்வமும் உம்மையும் முன்படைத்தான் வீடில் சீர் புகழ் ஆதிப்பிரான் அவன் மேவி இறைகோயில் மாட மாளிகை சூழ் நகர்ந்தாய திருக்கூரதனை பாடியாடி பரவிச் செல்மின்கள் பல்லுயிர் பறந்தே. பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்தான் உடனே படைத்தன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்திடந்தது கண்டும் தெளிகில்லீர். சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரந்திரப்பன்றி பல்லுலகே தெய்வம் மற்றில்லை பேசுமினே. பேச நின்ற சிவனுக்கும் பிரம்மன் தனக்கும் பிறர்க்கும் நாயகன் அவனே கபாலதன் மோக்கத்து கண்டுகொள்மீன். தேகமாமதில் சூழ் திருக்குருகூரதனுள் ஈசன்பாலோர் அவன் பறைதல் ஏன் ஆவதிலங்கிற்கே. இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றும் தெய்வமுமாகி நின்றான். மலிந்து சென்னல் கவர் வீசும் திருக்குருகூரதனுள் பொழிந்து நின்ற பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யிலை போற்றுமினே. போற்றி மற்றோர் தெய்வம் பேண புறந்திட்டு உம்மையின்னே தேற்றி வைத்த தெல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்று சேற்றில் சென்னல் கமலம் ஓங்கு திருக்குருகூரதனுள் ஆற்ற வல்லவன் மாயம் கண்டீர் அது அறிந்தறிந்து ஓடிமினே. இப்பதான் சொல்றார், ஓடி ஓடி பல்பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்தும் பல்படிகால் வழியேறி கண்டீர் கூடி வனவரேத்த நின்ற திருக்குருகூரதனுள் ஆடு புட்கொடியாதி மூர்த்தி அடிமை புகுததுமே. அடுத்த பாசனம் தான் ரொம்ப அருமையான பாசனம். புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயனவனை தக்க பிரானும் என்று உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்குவலர் தளந்தாளை வேழி திருக்குருகூரதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதிரே. விளம்பும் ஆறு சமயமும் அவையாகியும் மற்றும் தன்பால் அளந்து காண்டற்கரியனாகிய ஆதிப்பிரானமரும் வளங்கொள் தன்பனை சூழ்ந்தகழ்ந்தாய திருக்கூர்கூரதனை உளங்கொள் ஞாலத்துவை மீன் உம்மை உய்யக் கொண்டு போகுதியே. உருவதாவசத்தேத்தும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மறுவில் மூர்த்தியோடொத்த நின்றவன் வானம் நிற்கவே செருவில் சென்னல் கரும்போடோங்கு திருக்குருகூரதனுள் குறிய மானுருவாகிய நின் குலக்கூத்தனுக்கு ஆட்செய்வதே. ஆட்செய்தாழி பிரானை சேர்ந்தவன் வன்குருகூர் ஆரன் நாட்கமல் மகிழ்மாலை மார்பினன் மாறன் சடகோபன் வேட்கையால் சொன்ன பாடல் ஆயிரத்துள் இப்பத்தும் வல்லார் மீட்சியின்றி வைகுந்த மாநகர் மற்றது கையதுவே.
இந்த ஆதிப்பிரானை நினைத்து கொண்டு பாடியவர்களுக்கு வைகுந்தமே கிடைச்சணும், மற்றதெல்லாம் கைக்குள்ளே அடக்கங்கிறது, அதுவே கிடைக்கும் என்று இந்த திருக்குருகூரை பற்றி பெருமையாக சொல்கிறார். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, திருக்குருகூர் அதாவது ஆழ்வார் திருநகரை சுற்றி நவ திருப்பதி என்று நவகிரகங்களுக்கும் அதிபதியான பெருமாள். சூரியேந்து வமோத வாக்பதி காவிய சௌரி ஸ்வர்பானுகேது திவிஷத் பரிஷத் பிரதானா துவத்தாசதாச சரணாவதி தாசதாசா ஸ்ரீ வேங்கடேச. சுப்பிரபாத்தில் வரும். அது சூரியேந்து பௌமோத வாக்பதி காவிய சௌரி ஸ்வர்பானுகேது திவிஷத் திவிஷத் பிரதானா துவத்தாசதாச சரணாவதி தாசதாசா ஸ்ரீ வேங்கடாச்சலபதே தபசுப்பிரவாதம். சூரியன் உள்பட்ட நவகிரகங்களும் இங்கே பெருமாள்கிட்ட வந்து சுற்றி சுற்றி வரதான், என்ன நீங்கள் தான் காப்பாற்றணும்னு. ஏன்னா 33 கோடி தேவர்களுக்கும் அதிபதியா இல்லையா? அதனால் இந்த நவகிரகங்களுக்கு வைஷ்ணவாளுக்கு வந்து நவகிரகங்களை பற்றி பயப்படவே வேண்டாம். ஏன்னா பெருமாளுக்குள்ளேயே அது அடக்கம். ஆனால் தனியாக நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா நவகிரகமே இருக்காது பெரும்பாலும். ஏன்னா பெருமாளுக்குள்ளேயே அது அடக்கம். அதனால் நம்ம நவகிரக பரிகாரம்லாம் நமக்கு கிடையாது. பெருமாளை சரணடைஞ்சவர்களுக்கு நவகிரகத்துக்கோ என்ன அது பிடிக்க, சனி பிடிக்கிறது, கேது பிடிக்கிறது, குரு பிடிக்கிறது, அதெல்லாம் பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணிட்டா எல்லாம் சரியாக போகும். ஒன்றுமே கவலையப்பட வேணாம், பெருமாள் பார்த்துக்குவார். ஆனால் நவகிரக நவ திருப்பதி என்று இங்கே ஆழ்வார் திருநகரை சுற்றி 9 நவகிரகங்களுடைய சுற்றி 9 திருப்பதிகள் இருக்குது. அதோட பாண்டிய நாட்டு திவ்யதேசத்தினுடைய சரித்திரம் முடிய போகிறது. இப்போ இதில் 40வதுல ஆரம்பிச்சிட்டோம். 49 இன்னொரு 9ஓட இந்த நவ திருப்பதியோட அதை இது ஆழ்வார் திருநகரை சுற்றி இருக்கக்கூடிய இதோட தென்னாட்டு பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களுடைய வைபவங்கள் நிறைவு பெறும். ஒவ்வொன்றாக இந்த 9 திருப்பதிகளை பார்த்து நவ திருப்பதியில் மையமாக இருக்கக்கூடிய இந்த ஆழ்வார் திருநகரி என்பதை கூறி, ஒரே நாளில் ஆழ்வார் திருநகரிக்கு போனோம்னா அங்கேருந்து ஒரு ஆட்டோவோ அல்லது ஏதாவது ஒரு வாகனத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரே நாளில் 9 திவ்ய தேசங்களை, கிட்டத்தட்ட 10 திவ்ய தேசங்களை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்பதை கூறி, அங்கே பெருமாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு.
திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய வழியில் நடுவில் இருக்குது இந்த திருக்குருகூர். இப்போ வந்து அதுக்கு பேர் ஆழ்வார் திருநகரி. அதை சுற்றி நவ திருப்பதி என்று 9 திவ்ய தேசங்கள் இருக்கின்றன. அதை வருமா ஒவ்வொரு ஒன்றாக அனுபவிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பரையலரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றியலரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.